Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.
ஏன்னா என்னையிலிருந்து கட்சி தலைவரா நீங்க தேர்வு செய்வீங்களோ அன்னிலிருந்து எனக்கு மன உளைச்சல் தான் ஆகணும். உலகத்துல நான் ரொம்ப நேசிக்கிறது எங்க அம்மா தான். அதே போன்று அவங்க ரொம்ப நேசிக்கிறது என்னதான். எங்க அம்மாவுக்கு ஒரு துரும்பு கூட அவங்க மேல பட விட மாட்டேன் நான். இது வரைக்கும் இல்லை, இதுக்கப்புறமும் இப்படியெல்லாம் அபாண்டமான வார்த்தைகள்லாம் அது மட்டும்தான் எனக்கு. அனைத்து மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், இந்த மாவட்டத்தில் உள்ள மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். உங்களை இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு மாநாடு முடிந்த பிறகு அவன் மனநிலை நிச்சயமா நிறைய மாறி இருக்கு. அங்க போலாமா, இங்க போலாமா, இவங்க கிட்ட போலாமான்னு கொஞ்சம் இருந்தான். மாநாடுக்கு வந்ததுக்கு பிறகு ஐயோ நான் எங்கேயும் போக மாட்டேன், எங்க அண்ணன் அன்புமணி இருக்கிறார், அவர் அவர் தான் அவர் தான் எனக்கு வேணும், அந்த எண்ணத்துல இருக்கிறாங்க, நீ நீ போனீங்கன்னா அவங்க அப்படியே பிடிச்சிட்டு வந்து அவன் நல்வழி படுத்தி வரும் காலம் நம் காலம், மாற்று கருத்தே கிடையாது, மாற்று கருத்து கிடையாது. அதனால இதையெல்லாம் இந்த மூன்று திட்டங்களும் உடனடியாக செய்யுங்கள். நான் நம்ம பணியாளர் அலுவலகத்திலிருந்து உங்களுக்கு மானிட்டர் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா இது எல்லாமே டிஜிட்டலைஸ் பண்ணி இதில் இருக்கிறோம். இந்த ஒரு அப்ளிகேஷன் ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன், ஆப் சொல்லுவாங்க. ரெண்டு வருஷமா பண்ணிட்டேன். ஆனா அது வந்து வெளியிடுற சூழல் வரல எனக்கு, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஃப்ரீயா பண்ணிட்டு போகலாம். அந்த ஆப்ல இருந்து அது என்னன்னா டூ வே கம்யூனிகேஷன். கிளை கிளையில இருக்கிற கிளை செயலாளர் வந்து நேரடியாக என்னோட தொடர்பு பண்ணலாம். பணியூர்ல எப்போனா வரலாம், யார் வேணா வரலாம், அது வேற. ஆனா அங்கிருந்து செய்திகள் சொல்லலாம், இங்கிருந்து செய்தி போவோம், பரிமாற்றங்கள், அங்க கிளையில பிரச்சனை, அந்த ஒன்றியத்துல பிரச்சனை, நகரத்துல ஏதாவது பொது பிரச்சனை, கட்சி பிரச்சனை, ரெண்டுமே நேரடியாக கொண்டு வரலாம். அது தினம் இவ்வளவு ஆளுங்கெல்லாம் போட்டு அதை பார்த்து பராமரித்து அதுக்கு விடைகள் தீர்வு எல்லாமே அந்த ஆப் மூலயமா நம்ம பண்ண போறோம். ஆனா முதல்ல இதை கொடுத்துடுங்க. சில பேர் கேட்டாங்க, ஏன் ஏன் இந்த கார்டு கொடுக்குறீங்க, டிஜிட்டலா பண்ணிட்டீங்களே, ஆன்லைன்ல பண்ணுங்களேன், அப்படிலாம் பண்ணுங்களேன்னு கேட்டாங்க. எனக்கு தெரியும், ஆனாலும் இப்ப வேண்டாம். ஏன்னா முதல்ல என்னன்னா நேரடியா தம்பியோ என் தங்கையோ நேரடியா போய் பார்த்து கையெழுத்து வாங்கி இதில் பண்ணி அதுக்கப்புறம் அப்கிரேஷன்ல அதெல்லாம் பண்ணிக்கலாம், டிஜிட்டலா பண்ணிக்கலாம்.
அதை நீங்க செய்யணும், வேகமா இதை செய்யுங்க. அதனால ஒரு அர்ப்பணிப்போடு இதை நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என இந்த நேரத்தில் சொல்லுகிறேன். ரொம்ப முக்கியமான கட்டத்துல நாம் இருக்கிறோம், முக்கியமான நேரத்தில் நாம் இருக்கிறோம். அதனால இதெல்லாம் மனதிலே வையுங்கள். ஏதோ சில குழப்பங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது, அதெல்லாம் தற்காலிகமான குழப்பங்கள் எல்லாம் எல்லாமே சரியாகிடும், சரிப்படுத்திடுவோம், சரிப்படுத்திடுவேன். ஏன்னா இன்னைக்கு இப்ப இன்னைக்கு காலையில ஒரு லெட்டர் நம்முடைய பொருளாளர் திலகபாமாக்கு மாற்றா ஏதாவது ஒரு அறிவிப்பு, அடுத்த பத்து நிமிஷத்துல நான் ஒரு லெட்டர் கொடுத்துட்டேன், திலகபாமா பொருளாளராக தொடருவார். ஏன்னா அவங்க எடுக்கிறது எனக்கு அதிகாரம் இல்லை, வேற யாருக்கும் அதிகாரம் கிடையாது. பொதுக்குழு உங்களுக்கு தான் அதிகாரம் இல்லை, நீங்க தான் பொதுக்குழு. இப்ப நானும் அவங்களும் பொதுச் செயலாளரும் பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்டவர்கள். நீங்க நினைச்சாதான் எங்களை நியமனம் பண்ண முடியும், எடுக்க முடியும், வேற யாராலும் பண்ண முடியாது. இதுதான் நம்ம கட்சியினுடைய விதிகள், பைலாஸ். இந்த விதிகள், இந்த பைலாஸ் எலெக்ஷன் கமிஷன் இருக்கு. அதாவது தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பொதுக்குழு, அதுவால் தேர்வு செய்யப்பட்ட, நாங்கள் எல்லாம் தேர்வு செய்யப்பட்டோம். இந்த மாநாடு பத்தி சொன்ன நான், இந்த மாநாட்டுக்கு எனக்கு பேரு ஏதோ நான் நடத்தினேன், நான் நடத்தல, நீங்க தான் நடத்துனீங்க. அது உங்களுடைய வெற்றி, அது நம்முடைய வெற்றி. கணேஷ்குமார் சொன்னாப்ல, நான் காலையில பேசினேன், பொதுக்குழு நீங்க நீங்க தான் பொதுக்குழு, நீங்க யாரை தேர்வு பண்ணணும் நீங்க முடிவு பண்ணா தேர்வு பண்ணலாம். எனக்கு நான் எவ்வளவோ பதவிகள் பொறுப்புகள்லாம் நான் பார்த்துட்டேன் நான். ஆனா என் மனசுல நான் வந்து ஒரு தலைவரா நான் என் மனசுல நான் பார்க்கல. நான் வந்து உங்களை போன்ற ஒரு தொண்டன் தான், அடிமட்ட தொண்டன் தான். அதான் கணேஷ் சொன்ன மாதிரி, சரி தொண்டனா என்னன்னா ஒரு உங்களோட உங்களோடு தலைமை தொண்டனா நான் இருக்கிறேன். என் மனசுல அப்படிதான் இருக்குது. என்னுடைய நான் வகிக்கின்ற பொறுப்புனுடைய முடிவு நீங்க தான், வேற யாரையும் பண்ண முடியாது. அதனால மனசுல நிறைய இருக்கு, பேச முடியல. நம்ம நண்பர்கள்லாம், மீடியா நண்பர்கள்லாம் இருக்காங்க, அப்புறமா நான் பேசிக்கிறேன். அதான் அதனால அப்புறமா தான் சிவகுமார் லெட்டர் நீ தான் அந்த தொகுதி மூணு தொகுதியுடைய மாவட்ட செயலாளர், நீ தான் கட்சி தலைவர் தான் மாற்ற முடியும். என் கடிதம் தான் செல்லும். ஏன்னா என்னையிலிருந்து கட்சி தலைவரா நீங்க தேர்வு தெரிவிக்கிறோம், அன்னையிலிருந்து எனக்கு மன உளைச்சல் தான். நேற்று தான் விடுதலை கிடைச்சது. இன்னைக்கு நம்ம வேகமா போலாம். தயாரானீங்க? நான் தயார். எந்த தடைகள் வந்தாலும் அதை உடை தெரிந்து நாம் முன்னேறுவோம். அதே வேளையில அதே வேளையில நம்ம கட்சி, நம்ம இயக்கத்தை நம்முடைய சமூக நீதி போராளி மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் தொடங்கினார். அவருடைய கொள்கைகளை நாம் கடைபிடிப்போம். அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள், சமூக நீதி, சமத்துவம், சனநாயகம், அதை கடைபிடித்து பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்த கட்டத்துக்கு நாம் கொண்டு வருவோம். நம்முடைய உடனடி இலக்கு நாம் பலமாக, இன்னும் பலமாக அணுகி அமைப்பில் நம்ம அமைப்பு இன்னும் கூடுதலாக பலப்படுத்தி வருகின்ற தேர்தலில் நாம் கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். நம் கூட்டணி வெற்றி பெறும். அடுத்த கட்டம் நம்முடைய ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கும். இது நீங்க பாத்தீங்க, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு ஒரு பிரச்சாரம் ஒரு வருஷம்தான் நம்ம இந்தியா முழுவதும் இந்த பிரச்சாரம் போச்சு. அன்னைக்கு பிரச்சாரம் வெற்றி பெற்றது, நம்ம வெற்றி பெற முடியல. அன்னைக்கு கலைஞர் ஒரு பக்கம், ஜெயலலிதா அம்மையார் ஒரு பக்கம் இருந்தாங்க. அதே பிரச்சாரம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம பண்ணியிருந்தோம்னா இந்நேரம் நம்ம ஆளுங்கட்சியா இருந்திருப்போம். ஆனா அது பண்ண முடியாத ஒரு சூழல். அது என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதனால நம்ம பேச வேண்டாம். நான் என்னுடைய வாழ்க்கையில எவ்வளோ சோதனைகளை நான் சந்திச்சிருக்கிறேன், எவ்வளோ அவமானங்களை நான் சந்திச்சிருக்கிறேன், அபாண்டமான பழிகளை நான் சந்திச்சிருக்கிறேன், நான் சுமந்திருக்கிறேன். ஆனா இது அத்தனையும் என்னை மேலும் மேலும் இன்னும் உறுதிப்படுத்தியிருக்கிறது, தன்மைப்படுத்தியிருக்கிறது. இன்னும் எனக்கு வேகமாக முன்னேறணும்னு அந்த வைராக்கியத்தை எனக்கு கொடுத்திருக்கிறது. அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது.
எவ்வளவு இதுக்கு முன்னாடி யார் யாரும் என்னென்னமோ பழி போட்டாங்க, அபாண்டமான பழிகள்லாம் போட்டாங்க. ஆனா எனக்கு அதெல்லாம் இப்படிதான் தட்டிட்டு போயிடுவேன். ஆனா உலகத்துல நான் ரொம்ப நேசிக்கிறது எங்க அம்மா தான். அதே போன்று அவங்க ரொம்ப நேசிக்கிறது என்னதான். எங்க அம்மாவுக்கு ஒரு துரும்பு கூட அவங்க மேல பட விட மாட்டேன் நான். இது வரைக்கும் இல்லை, இதுக்கப்புறமும் இப்படியெல்லாம் அபாண்டமான வார்த்தைகள்லாம் அது மட்டும்தான் எனக்கு. அதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். அதனால இங்க இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், ஏன் நீங்க யாருமே எந்த கவலைப்பட வேண்டாம். இந்த பொறுப்பு இப்படி மாத்திட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கலாம் கிடையாது. அடுத்த பத்து நிமிஷத்துல உங்களுக்கு லெட்டர், நீங்க தான் தொடர்வீங்க லெட்டர் வரும். அதனால தைரியமா போங்க, எதுவுமே ஆக போறல. ஏன்னா எனக்கு நல்ல டீம் அமைஞ்சிருக்கு. இந்த டீமை உருவாக்குவதற்கு கிட்டத்தட்ட மூன்று நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த டீமால தான் இப்போ அந்த மாநாடு வெற்றிகரமாக நடத்தியது யாரால? இந்த டீம் தான். இவங்கதான் பண்ணிருக்கிறாங்க. ஏன் இந்த டீம் வச்சுட்டு நான் அடுத்தது ஆட்சிக்கு வர முடியாதா என்ன? நிச்சயமா வர முடியும். இந்த டீமை கெடுக்கிறதுக்கு, குழப்பறதுக்கு அதெல்லாம் சூழ்ச்சிகள்லாம் நடந்திருக்கு. ஒண்ணுமே ஆக போறது கிடையாது. அது உறுதியா நாங்க நம்புறோம். உறுதியோடு இருக்காங்க. என்னென்ன குழப்பங்கள்லாம் நம்ம பார்த்தோம். வெளியில போனவங்க, துரோகம் பண்ணவங்க, அது பண்ணவங்க, இது பண்ணவங்கலாம் லெட்டர் சரிங்களா, பார்த்துக்கலாம். அதனால நீங்கள் உறுதி ஏற்று களத்தில் இறங்குங்கள், வேகமாக இறங்க வேண்டும். இது இது ஒரு செயல் திட்டம். இதற்கு பிறகு அடுத்த செயல் திட்டம், இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு சம்பந்தமா ஒரு செயல் திட்டம் இருக்குது, அதையும் அடுத்து கொடுக்க போறோம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.